iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கையே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்தால் பல சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் வரக்கூடிய பல நோய்களுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் அப்படின்றது ஒரு பொதுவாக நாம் சொல்கிறோம். இந்த மலச்சிக்கலில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலர் ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒரு முறை தான் மலம் கழிப்பாங்க. இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா மலம் தீஞ்சி போன மாதிரி வரும். இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்கை மாதிரி வரும். இது மாதிரி நிறைய வகைகள் வந்து இது மாதிரி மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டு அவதி அடைகிறாங்க மக்கள். இப்போது இந்த மலச்சிக்கல் வந்தது அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு உணவு அதாவது சாப்பாட்டு மேலே வந்து விருப்பம் வராது. சாப்பாட்டு பாட்டா வெறுப்பாங்க. எந்த வேலையிலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. உடல் வந்து வெளுத்து போகும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து கோவப்படுவாங்க, சிடு சிடு சிடுனே இருப்பாங்க. மற்றவங்களை போல் இயல்பாக பேச மாட்டாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா அந்த மலக்குடல் சார்ந்த பிரச்சனையால் அவங்களுக்கு பாதிப்பு வந்தது தான். முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா 106. அதில் பிரதானமாக அந்த மலக்குடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து 56 வகையாக சித்தர்கள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மலச்சிக்கல்ல இருந்து எளிய முறையில் எப்படி நாம் இதை வந்து தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு வீடியோவாக நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா என்ன மருந்தாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்துப்பு, பூண்டு, பெருங்காயம், கடுகு. இதுதான் வந்து இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய மருந்து. இதில் எளிய முறை, இது ரெண்டு முறையில் நாம் இதை பயன்படுத்தலாம். முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடக்கத்தான் இலைச்சாறு ஒரு 50 ml எடுத்துக்கலாம். ஒரு 150 மில்லி தண்ணி. அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக இந்து உப்பு, இதை மட்டும் போட்டு ஒரு 2 பல்லு பூண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை அவிச்சு ஒன்றா அவிச்சு அதை அப்படியே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா சூப்பு மாதிரி வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இப்படி அவங்க செய்யும்போது பார்த்திங்கன்னா நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதுவே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆமணக்கு எண்ணெய். இந்த ஆமணக்கு எண்ணெய், முடக்கத்தான், ஏற்கனவே நான் சொன்ன மூலிகைகளை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஆமணக்கு எண்ணெயை வந்து நாம் சட்டியில் ஊற்றிக்கணும். சட்டியில் ஊற்றி கடுகு, பெருங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு. இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வெடிக்கிற பதத்துக்கு வந்து நாம் காய்ச்சி எடுத்துக்கணும். வெடிக்கிற பதம் அப்படின்னா குழம்பு தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடானதையும் கடுகு போடுவாங்க, போட்டால் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அது மாதிரி இந்த வெடிக்கிற பதம் அந்த எண்ணெயை சூடு பண்ணி விளக்கெண்ணெயை தான் சூடு பண்ணணும். அந்த வெடிக்கிற பதம் வந்ததையும் அதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் இலை சுத்தம் பண்ணி பறித்து வச்சுருக்கிற முடக்கத்தான் இலையை அதில் போட்டு நல்லா பெரட்டணும். பெரட்டி எடுத்துட்டு அதை வந்து அவங்க தனியாக வச்சுக்கணும். தனியாக வச்சுட்டு அது உடனடியாக சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு சட்டியை வந்து சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா அதிலிருந்து அந்த எண்ணெய் பூரா தனியாக வடியும். அந்த வடித்த எண்ணெயை 4 நாளைக்கு சூரிய படம் வைக்கணும். சூரிய படம் வச்சு எடுத்த எண்ணெயை தினமும் காலையில் 5 ml அல்லது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை, அதாவது மலக்குடலில் இருக்கக்கூடிய மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை, அடிக்கடி கேஸ் பிரியறது, அல்லது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மலம் தீஞ்சி வர்றது, இந்த விதை வீக்கத்துக்கும் இது கேட்குது. இந்த அண்டவாயுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விதை வீக்கத்துக்கு இந்த தொப்புள் கிட்ட பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஒரு பப்புள்ஸ் மாதிரி வரும், இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறது. அதேமாரி பெண்களுக்கு வரக்கூடிய இந்த கர்ப்பப்பை வாயு, சுரோனித வாயு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெய், இந்த முடக்கத்தான் விளக்கெண்ணெய் சார்ந்து நாம் காய்ச்சிய எண்ணெயை வந்து தினம் 5 ml வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நிச்சயமாக 100% அந்த பிரச்சனை தீரும். இதை சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு நான்வெஜ் ஐட்டங்களை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. இதையெல்லாம் இப்போ நம்ம வழிமுறையாக உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்படியெல்லாம் எங்களுக்கு செஞ்சு சாப்பிட முடியாது, வாய்ப்புகள் இல்லை அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இதே மலச்சிக்கல் சூர்ணத்தை நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு தகுந்த ஆலோசனையும், நீங்கள் எது மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கலாம், எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு தக்க ஒரு கைடும் உங்களுக்கு பண்ணுவாங்க. இதை எல்லோரும் பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.